புனித வின்சென்ட் பல்லோட்டி 1795ஆம் வருடம் ரோமை மண்ணில் ஏப்ரல் 21இல் பிறந்தார். புனித வின்சென்ட் பல்லோட்டி 1795ஆம் வருடம் ரோமை மண்ணில் ஏப்ரல் 21இல் பிறந்தார். இவர் 1850ஆம் ஆண்டு ஜனவரி 22இல் இம்மண்ணுலகில் தன் இன்னுயிரை திறந்தார். இப்புனிதர் ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை. இப்புனிதர் ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை. இவர் தன் குணத்தால் மணம் வீசிய முல்லை. இப்புனிதர் ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை. இவர் தன் குணத்தால் மணம் வீசிய முல்லை. இவரின் மனம் என்ற குணப்பேழைக்கு ஏழைகள் மீது இரக்கம். இவரின் மனம் என்ற குணப்பேழைக்கு ஏழைகள் மீது இரக்கம். இவர் தினமும் ஒரு இனந்தெரியாத ஏழைக்கு இரங்காமல் வேலைக்கு வராத உறக்கம். ஏழைக்கு இறங்குவது இப்புனிதரின் பிறவி குணம். ஏழைக்கு இறங்குவது இப்புனிதரின் பிறவி குணம். ஏழைக்கு இறங்குவதுதானே துறவிகளின் குணம். ஏழைக்கு இறங்குவது இப்புனிதரின் பிறவி குணம். ஏழைக்கு இறங்குவதுதானே துறவிகளின் குணம். இப்புனிதர் தன் 25வது வயதில் குருப்பட்டம் பெற்றார். இப்புனிதர் தன் 25வது வயதில் குருப்பட்டம் பெற்றார். இவர் குருமடம் என்ற திருவிடத்தில் தான் இறை திட்டத்தை கற்றார். இப்புனிதர் தன் 25வது வயதில் குருப்பட்டம் பெற்றார். இவர் குருமடம் என்ற திருவிடத்தில் தான் இறை திட்டத்தை கற்றார். இவர் குருப்பட்டம் பெற்ற பின் குரு மாணவர்களுக்கு ரோமை செமினரியில் ஆங்கிலம் போதித்தார். இவர் குருப்பட்டம் பெற்றபின் குரு மாணவர்களுக்கு ரோமை செமினரியில் ஆங்கிலம் போதித்தார். அப்போதனை இவருக்கு சுகத்தை தந்தாலும் இவர் தன் அகத்தையும் சோதித்தார். அதன்பின் இக்குரு பங்கு தந்தையாக உருமாறினார். அதன்பின் இக்குரு பங்கு தந்தையாக உருமாறினார். அப்போதுதான் இக்குரு ஒப்புரவு அருள் சாதனம் வழங்கும் நற்குருவாக விளங்கினார். இவர் தினமும் முறையற்ற வாழ்வு வாழ்ந்த சிறைவாசிகளை சந்திப்பார். இவர் தினமும் முறையற்ற வாழ்வு வாழ்ந்த சிறைவாசிகளை சந்திப்பார். இவர் முதியோரை சந்தித்த பின் அன்றைய புதியோரை பற்றியும் சிந்திப்பார்.
இப்புனிதர் பிச்சைக்காரர்களுக்கு தன் கச்சையையும் கழற்றி கொடுப்பார். இப்புனிதர் பிச்சைக்காரர்களுக்கு தன் கச்சையையும் கழற்றி கொடுப்பார். காலணி இல்லாதவர்களுக்கு தன் மேலணியையும் சேர்த்தே கொடுப்பார். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்த இவரிடம் இயல்பாக இருந்தது கொடை குணம். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்த இவரிடம் இயல்பாக இருந்தது கொடை குணம். ஒரு உண்மையை சொன்னால் கொடை குணத்திற்கு இப்புனிதரும் ஒரு இலக்கணம். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்த இவரிடம் இயல்பாக இருந்தது கொடைக்குணம். ஒரு உண்மையை சொன்னால் கொடை குணத்திற்கு இப்புனிதரும் ஒரு இலக்கணம். இவர் விவசாயிகளுக்கும் தச்சு தொழிலாளருக்கும் பள்ளிக்கூடம் தொடங்கினார். இவர் விவசாயிகளுக்கும் தச்சு தொழிலாளர்களுக்கும் பள்ளிக்கூடம் தொடங்கினார். இவர் மாற்று தொழில் புனைவோரை ஆதரிக்கும் ஆற்றலோடு விளங்கினார். இவரால் தொடங்கப்பட்டது இரண்டு சபைகள் இரண்டு. இவரால் தொடங்கப்பட்ட சபை இரண்டு. பல்லோட்டி அருள் தந்தை சபை அதில் ஒன்று. இவரால் தொடங்கப்பட்ட சபை இரண்டு. பல்லோட்டி அருள் தந்தையர் சபை அதில் ஒன்று. பல்லோட்டி அருள் சகோதரிகள் சபை அதில் மற்றொன்று. இப்புனிதர் 1811ஆம் வருடம் சிறிய மரியா என்ற பணக்கார மனிதரை சந்தித்தார். இப்புனிதர் 1811ஆம் வருடம் சிறிய மரியா என்ற ஒரு பணக்கார மனிதரை சந்தித்தார். இந்த சிறிய மரியா என்பவரோ மனச்சோர்வோடு எதை பற்றியோ சிந்தித்தார். சிய மரியாவிற்கு திருத்தந்தைக்கு காவல் காக்க சுவிஸ் இராணுவத்தில் சேர வேண்டும் என்ற ஏக்கம். சிய மரியாவிற்கு திருத்தந்தைக்கு காவல் காக்க சுவிஸ் இராணுவத்தில் சேர வேண்டும் என்ற ஏக்கம். சிய மரியாவின் கண்கள் மங்கலாக தெரிந்ததால் தடைப்பட்டது இராணுவத்தில் சேர முடியாத நோக்கம். இந்த ஏக்கத்தால் அவரை விட்டு தொலைந்து போனது தூக்கம். இந்த ஏக்கத்தால் அவரை விட்டு தொலைந்து போனது தூக்கம். தூக்கமின்மையாலும் தளர்ந்து போனது அவரின் ஊக்கம். பல்லோட்டி சிறிய மரியாவிடம் கலங்காதீர். பல்லோட்டி சிறிய மரியாவிடம் கலங்காதீர். நீர் ஒரு நாள் சுவிஸ் நாட்டு சிப்பாயாக அன்று ரோம் நாட்டிற்கு திருத்தந்தைய வருவீர் என்று ஆறுதல் தந்தார்.
வின்சென்ட் பல்லோட்டி சிறிய மரியாவிடம், கலங்காதீர், நீர் ஒரு நாள் சுவிஸ் நாட்டு சிப்பாயாக அன்று ரோம் நாட்டிற்கு திருத்தந்தையாக வருவீர் என்று ஆறுதல் தந்தார். இந்த சிறிய மரியாதான் 1846ஆம் வருடம் திரு அவை தலைவராக ஒன்பதாம் பத்திநாதர் என்ற பெயரில் திருத்தந்தையாக வந்தார். சியமரியாவிடம் பல்லோட்டி முன்பு சொன்ன வாக்கு பலித்தது. சியமரியாவிடம் பல்லோட்டி முன்பு சொன்ன வாக்கு பலித்தது. இதன் மூலம் ரோமில் வின்சென்ட் பல்லோட்டியின் புகழும் சொலித்தது. சியமரியாவிடம் பல்லோட்டி முன்பு சொன்ன வாக்கு பலித்தது. இதன் மூலம் ரோமில் புனித வின்சென்ட் பல்லோட்டியின் புகழும் சொலித்தது.